வணக்கம், வாழ்க வளமுடன். பிள்ளையார்பட்டியிலிருந்து பண்டிட் விஸ்வம். அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பற்றி. எந்த ஒரு தொழில் தொடங்கும் முன், அது சிறிய தொழிலாக இருந்தாலும் சரி, பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, பிள்ளையார்பட்டியில் வந்து அந்த நிறுவனத்தின் பேரில் ஒரு அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து ஆரம்பித்தீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த தொழில் வெற்றி பெறும். தொழிலுக்கான தெய்வம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஆலயம். முக்கியமாக சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை இந்த நாட்களில் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அவர்கள் அந்த தொழில் நிறுவனத்தின் பேரில் ஆரம்பிக்கும் போது அந்த தொழில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைகிறது. இரண்டாவதாக தொழில் முடக்கமாகிறது, தொழில் வளர்ச்சியின்மை, போட்ட பணம் திரும்பி வர இல்லை, போட்ட பணம் கடனாகுது தொழில் மூலியமாக. அது போல் இருக்கும் அன்பர்கள் அந்த தொழில் நிறுவனத்தின் இருக்கும் ஒரு பகுதியை, அதாவது ஒரு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நூறு ரூபாய் வருகிறது என்றால் அதில் வந்து இத்தனை சதவீதம் பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு அந்த கோவிலுக்கு நான் செய்கிறேன் என்று வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக அந்த தொழில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாது கிரகங்களில் பார்க்க போனால் சனி கேது தொடர்பு, யாருக்கெல்லாம் சனி கேது தொடர்பு இருக்கோ சனிதான் ஜீவனக்காரன். ஒருத்தர் தொழில் மிக ஒரு பெரிய லெவலில் வர வேண்டும் என்றால் சனி நல்ல பலமாக இருக்க வேண்டும். அந்த சனி ஆட்சி உச்சம் பெறும்போதுதான் ஒரு தொழிலதிபராக மாறுவார். அதனுடன் கேது சேரும்போது அந்த தொழில் விரக்தி, அதாவது விரய நிலையில் போய் சேர்ந்துவிடும். தொழில் வளர்ச்சி, தொழில் தடங்கள், கூட்டாளிகளால் பிரச்சனை இது போல் ஏற்பட்டு தொழிலில் விரயங்கள் இருக்கும். அதுபோல் சனி கேது யாருக்கெல்லாம் சேர்ந்திருக்கிறார்களோ அவர்கள் தொழில் தடங்களையும் தொழில் நஷ்டத்தையும் எதிர்கொள்வார்கள். அவரவர்கள் ஜாதகத்தில் பார்த்தாலே அது தெரியும். அதுபோல் இருக்கும் நபர்கள் சனி கேது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஆலயம். அதுபோல் ஒரு உதாரணமாக சொல்ல போனால் சனி கேது லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பாதிப்பு, அதாவது குழந்தை பிறப்பு என்பது தள்ளி போகும். அவர்கள் வியாழக்கிழமை அன்று பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஆலயத்தை தரிசனம் செய்து அபிஷேகம் செய்து அந்த விபூதியை வாங்கி போது உட்கொண்டு வந்தால் நிச்சயமாக அவர்கள் ஓராண்டிற்குள் குழந்தை பாக்கியம் பெறுவார்கள். லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் சனிக்கேது தொடர்பு பெற்றவர்கள் அல்லது லக்னத்தில் சனிக்கேது இருக்கும் அன்பர்கள் அவர்களுக்கு திருமணம் தாமதம் ஏற்படும். அதுபோல் இருக்கும் அன்பர்கள் ஜாதகர்கள் பிள்ளையார்பட்டி கணபதியை கற்பக விநாயகர் வழிபடும் போது, குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று வழிபடும் போது நிச்சயமாக விரைவில் அவர்களுக்கு திருமணம் நடைபெறும். அதுபோல் இரண்டாம் இடத்தில் சனிக்கேது யாருக்கு இருந்தாலும் அவர்கள் குடும்ப வாழ்க்கை, பொருளாதாரம் இன்மை, வறுமை இது போல் நிலையில் ஆட்கொள்வார்கள். அவர்களும் வியாழக்கிழமை அன்று பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபடும் போது நிச்சயமாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வு நிலையை அடைவார்கள். இதுபோல் சனிக்கேது இருக்கும் அன்பர்கள் அவர்கள் பிள்ளையார்பட்டி வந்து வழிபட்டால் அந்த தடைகள் நீக்கப்படும். முக்கியமாக எந்த இடத்தில் சனிக்கேது தொடர்புகள் ஏற்பட்டாலும் அந்த இடம் பாதிப்புக்குள்ளாகும். அந்த இடத்தை ஒரு தடையை ஏற்படுத்துவார் கேது. அதுபோல் இருக்கும் அன்பர்கள் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபடும் போது நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஒரு புதையல் அற்புத யோகத்தை செய்வார். ரிஷப ராசி என்பது கற்பக ராசி, கற்பக விருட்சகத்தை குறிக்கும் ஒரு ராசி. அதில் எந்த கிரகம் இருந்து தசை நடந்தாலும் அவர்கள் பிள்ளையார்பட்டி தொடர்ந்து ஒரு மூன்று மாதத்திற்கோ இல்லை ஆறு மாதத்துக்கோ ஒரு முறை வரும்போது அந்த திசை காலங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் அற்புதமான பலன்களையும் தரும். நன்றி அன்பர்களே. மேலும் இது போல நல்ல ஒரு தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் Sahaadev Astro Vision சேனலை. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.